சென்னை மாநகரின் மதுரவாயல் பகுதியில் இவ்வளவு பெரிய அழகான கண்களை கவரும் தோட்டமா என்று சொல்லும் அளவுக்கு அற்புதமாக அமைந்துள்ள அழகிய தோட்டம்தான் SPP gardens. உங்கள் கனவு நிகழ்வை நடத்த சென்னையில் அழகான நிலப்பரப்பு வெளிப்புற திருமண அரங்குகளை SPP gardens வழங்குகிறது. அண்ணா நகரிலிருந்து 4 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள இந்த 14 ஏக்கர் நிலப்பரப்பு சென்னையின் அடர்த்தியான பெருநகரத்தில் அமைந்திருப்பது வரவேற்கத்தக்க ஆச்சரியமாகும். SPP கார்டன்ஸில் ஒரு பசுமையான வெப்பமண்டல சொர்க்கம் உங்களை வரவேற்கிறது. ஏராளமான இடம் மற்றும் சுத்தமான புதிய காற்றுடன் உங்கள் விருந்தினர்களின் பாதுகாப்பில் நீங்கள் சமரசம் செய்ய வேண்டியதில்லை. இந்த அனுபவத்தை ஒரு மூச்சு திணறல் நிறைந்த விருந்து மண்டபத்தில் நகலெடுக்க முடியாது என்று SPP gardens உத்தரவாதம் அளிக்கிறது.
SPP gardens மூன்று சிந்தனையுடன் வடிவமைக்கப்பட்ட புல்வெளிகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொன்றும் அதன் சொந்த தன்மை மற்றும் வசீகரத்துடன் 3000 பேர் முதல் 150 பேர் வரை பல்வேறு திறன்களுடன் உங்கள் விருந்தினர்களை மகிழ்விக்க சரியான இடத்தை நீங்கள் தேர்வு செய்யலாம். இங்கு ஏசி விருந்து மண்டபமான ஹனுரெட்டி பெவிலியன், நெருக்கமான நிகழ்வுகளுக்கு ஏற்ற பசுமையான விசாலமான அமைதியான இடமான ஃபிகஸ் லான் மற்றும் மறக்க முடியாத கொண்டாட்டங்களுக்கான சென்னையில் உள்ள அழகிய வெளிப்புற விருந்து புல்வெளிகளான கோல்டன் ரஷ் பள்ளத்தாக்கு ஆகியவை அடங்கும்.